அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. முதல்ல நண்பர் சிவா சிவா, செவனர் இல்லை செவனர், CH, பாரதத்தில் சரியான உச்சரிப்பு முக்கியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றார். கரெக்ட். முத நாள் வந்து செவனர் அப்படின்னு தவறாக கூறியிருந்தோம், அடுத்த நாள் அதை திருத்தி கொண்டோம் செவனர் அப்படின்னு. இனியோ தப்பு தப்பு தான், நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அடுத்த நண்பர் ஜெயராமன் சேகர், நாங்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்புக்கு எதிராக போகவில்லை, அப்புறம் ஏன் தீர்ப்பை நிறைவேற்றலைன்னா நீதிபதியின் உயர்வை உலகுக்கு காட்டவே. அதாவது இந்திரன் சொல்றான் இல்லையா, இல்லைங்க உங்களுடைய அந்த உயர்வை உலகத்துக்கு காட்டுவதற்காகத்தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு. ஸோ அதைத்தான் சுட்டி காண்பிக்கின்றார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்திர பதவி அப்படின்றது வந்து யார் வேண்டுமானாலும் அந்த பதவியை அடையலாம். அந்த பதவியை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த பதவி கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்க்குறோம், பின்னாடி கூட ஒரு கேள்வி வரப்போகின்றது, அந்த இந்திர பதவியில போய் உக்காந்த உடனே ஒரு ஆணவம் வந்து விடுகின்றது. அந்த பதவியில போய் உக்காந்தவங்க ஆணவத்தால மறுபடியும் பூமிக்கு வந்த சரித்திரத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். நான் இந்திர பதவியை மட்டும்தான் சொல்றேன், வேற எதுவும் சொல்லலை. பதவி வந்து அந்த ஆணவத்தை கொடுக்கின்றது அப்படின்னு நினைக்கிறேன் இந்திரனுக்கு சொர்க்க லோகத்துல. அடுத்தது நண்பர் ரகு என்ராமன், யாகங்கள் பிராமணர்கள் தட்சிணைகள் திரும்ப திரும்ப தேவைதானா? இருப்பதைத்தான் சொல்கிறேன் என்ற சாக்கு வேண்டாம், யாருக்கோ தீனி போடுவதற்காகவே சொல்வது போல் உள்ளது. அது யாருக்கோன்னு சொன்னாரு, கரெக்டாக அவரே வந்துட்டாரு யாருக்கு அப்படின்னு. கேஎம்பி ஆடி பார்க்கவும் பதில் வேற கொடுத்திருக்கார் நண்பர் ரகு என் ராமன். கரெக்டு தான். ஆனால் நான் இங்கே ஆப்ரேட்டிவ் பார்ட்டாக என்ன பார்க்குறேன்னா, எவ்வளவு தட்சணைகள் கொடுத்தாங்க அதுதான் இந்த பிராமணர்களுக்கு அப்படின்றத வந்து செகண்டரியாக தான் நான் பார்க்குறேன். நண்பர் சொல்கிற மாதிரி இதை வந்து குதர்க்கமாக அர்த்தம் எடுத்துக்கொண்டு கேள்வி கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதே சமயத்தில் நான் அந்த வார்த்தைகளை தவிர்த்து விட்டேன் அப்படின்னு சொன்னால் உடனே அதை பற்றின ஒரு கமெண்ட் வரும், பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து இவர் அவாய்ட் பண்ணிட்டாரு, இதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னு. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ரைட், ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச் பார்ப்போம். அடுத்தது நண்பர் கேஎம்பி தான். How did Chyavanar Indra's hand to become numb and inactive? AK answer, Chyavanar knew anaesthesia. Anaesthesia was invented in Narmada river bank. இது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஒரு விஷயம் வந்து நமக்கு புரியவில்லை அப்படின்றதுனால அதை வந்து முட்டாள்தனம், மூடநம்பிக்கை அப்படின்னு சொல்றது தான் உண்மையான மூடநம்பிக்கை, அது பகுத்தறிவு கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயம் பழக்கத்தில் இல்லை புழக்கத்தில் இல்லை அப்படின்றதுனாலேயே அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றதும் சரியில்லை. என்னுடைய நண்பர் ஆக்சுவலாக எனக்கு சீனியர், அவர் இப்படி தான் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா உடனே அவருக்கு தெரிஞ்சிருந்தது, அதை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா சும்மா இருப்பார். அவருக்கு அந்த விஷயம் தெரியல அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, ஏன் எனக்கு தெரியலையே அப்படின்வாரு. இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பார். ஒரு தடவை நான் கேட்டேன், சார் நீங்கள் துபாய் போயிருக்கீங்களா அப்படின்னு. இல்லை. துபாய் பார்த்துருக்கீங்களா? பா, நான் போனதே இல்லை, அப்புறம் நான் எப்படி பார்த்துருக்க முடியும்? அப்போது நீங்கள் போனதில்லை, பார்த்ததில்லை, அப்போ துபாய்னு ஒன்று இல்லவே இல்லை, ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அது வந்து உண்மைன்னு நீங்கள் ஒத்துப்பீங்க. அப்போ நீங்கள் பார்க்காத துபாயை நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஓ, இந்த வர்மக்கலை அப்படின்றது வந்து இது இந்தியன் படம் வந்த பிறகு தான் நம்ம நிறைய பேர் அது என்ன அப்படின்றத பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம். ஆனால் இந்த வர்மக்கலை அப்படின்றது ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகின்றது. அந்த வர்மத்தில் முக்கியமான சில பிரிவுகள் தொடு வர்மம் அப்படின்னு, அதில் தான் அந்த இந்தியன் தாத்தா அப்படி தொட்ட உடனே கீழே விழுந்துடுறார் அப்படின்றது. அதில் இன்னொரு பிரிவு நோக்கு வர்மம்ன்றது. தொடு வர்மம்னா தொட்டு உங்களை செயலிழக்க செய்வது. நோக்கு வர்மம், நோக்குதல் அப்படின்னா பார்த்தல்னு அர்த்தம். அது பார்த்தாலே உங்களை செயலிழக்க செய்வது. இப்போ இதுக்கு நண்பர் கேஎம்பி என்ன பதில் சொல்வார்? அப்போ நோக்கு வர்மம் தொடு வர்மம் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் வந்து கப்சா இந்தியன் படத்துல வந்து கதை விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரா? கேரளாவில் ஒரு சிலர் இதை வந்து கற்றுக் கொடுத்துட்டு வராங்கன்னு சொல்றாங்க. மதுரையிலையும் ஒருத்தர் கற்றுக் கொடுக்கறதா நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம். ஆனால் இதை வந்து உயிர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு யாருக்குமே அக்கறை இல்லை. இதையெல்லாம் விட்டுட்டு அங்கே போதி தர்மர் சீனாவுக்கு போனார் அப்படின்னு நம்ம பெருமையாக பேசிட்டு இருக்கோம். உள்ளூரில் இருக்க கலைகளை, திறமையை வந்து நாம் என்னைக்கு மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. நண்பர் கேஎம்வியை ஒன்றா இது மாதிரி கேரளாவில் இந்த வர்மம் சொல்லி கொடுக்குற இடத்துல கொண்டு போயிட்டு அவங்கள விட்டு நோக்கு வர்மம் ஏதாவது செய்ய சொன்னோம் அப்படின்னா அதுக்கப்புறம் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு என்ன கேட்காதீங்க, அவர் தான் அங்கே கேட்டுக்கணும். அடுத்தது Ahalya Rajagopal. Who is Lord Indra to give orders? Correct, இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இந்திர பதவிக்கு போனாலே ஆணவம் வந்து விடுகின்றது அப்படின்னு. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். ஆனால் அது எத்தனை பேருக்கு வரும் அப்படின்னு தெரியல. அந்த பதவியில் உட்கார்ந்ததுனால நான் தான் எல்லாமே, என்ன கேட்டு தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்ற குணம் வந்து விடுகின்றது போல இருக்கு பல காலங்களில். ஸோ அதனுடைய விளைவாகத்தான் நாம் இதை பார்க்குறோம். மற்றபடி இதுக்கு பெரிய சிக்னிஃபிகன்ஸ்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்தந்த நேரத்தில் சரியாக அடி வாங்கிட்டு அந்த ஆணவம் அழிந்து விடுகின்றது. ஆனால் மறுபடியும் வேற எங்கேயாவது தலை தூக்குகிறது, வேற என்ன பண்ணுறது? அடுத்தது நண்பர் கேஎம்பி தான். What is somarasam? How could devas without any body drink the liquid? இப்போது அஸ்வினி தேவர்களும் தேவர்கள் தான் அப்படின்னு அதை ரிஷியை சொல்கிறாரு. அதை நம்ம பார்த்தோம். இந்திரனை என்ன சொல்கிறாரு, இவன் வந்து மனிதர்கள் இருக்கும் பூலோகத்திலே சுற்றி திரிபவர்கள் அப்படின்னு, அதனால தான் அவர்களுக்கு வந்து இந்த சோமரசம் கிடையாது அப்படின்னு. சோமரசம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. அது யாகத்தில் முடிவில் கொடுப்பது தேவர்களுக்கு அப்படின்றது மட்டும் இதுலேருந்து நமக்கு தெரியுது. அதுக்கு மேலே டீட்டெயிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் பாடி இல்லாமல் தேவர்கள் எப்படி அப்படின்னா, அப்போ பூலோகத்தில் உலவுகின்றவர்கள் உருவம் இல்லாமல் உலவினாங்களா? இதே இந்திரனே வந்து ரிஷி உருவத்தில் போனது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ உருவம் இருக்கின்றது, உருவம் இல்லை அப்படின்னு இவர் எதை வச்சு முடிவுக்கு வந்தார்னு தெரியல. அது சொர்க்கத்தில் உருவம் இல்லையா, இல்லை பூலோகத்தில் உருவம் இல்லையா? பூலோகத்தில் வரும்போது உருவம் இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவர்களுக்கான அந்த சோமரசம் கொடுக்கப்படுகின்றது, அவ்வளோதான், அது போதும். அதை விட்டுட்டு அது என்ன, அவங்க எப்படி குடித்தாங்க, அவங்களுக்கு பாத்தியதைப்பட்டது, அவ்வளோதான், அது போதுமே. ஆஹா, இதுதான் சரியான கேள்வி. கேள்வி தான் கேட்டிருக்காரு. தீர்த்தம் குடிச்சானா குழந்தை பிறந்துச்சான், என்ன உருட்டு அப்படின்னு. இந்த டெஸ்ட் டியூப் பேபி, சோதனை குழாய் குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது முத முதல்ல வந்த காலத்தில் கிராமங்களில் இப்படி தான் பேசியிருப்பாங்க. என்ன மீனாட்சி இது, என்னவோ ஆஸ்பத்திரிக்கு போனாங்களாம், என்னவோ குழாயில் வந்து ஒரு குழந்தைய உண்டாக்கினாங்களாம், அதை வயிற்றுல வச்சு தைச்சாங்களாம், அவளுக்கு குழந்தை பிறந்துதான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இது யார் குழந்தையோ எடுத்துன்னு வந்துட்டு இங்கே கதை விடுறான்னு நினைக்கிறேன், இப்படி தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா. அடுத்தது இந்த சரகேட் பேரண்ட்ஸ் அப்படின்றது, ஒரு சில காரணங்களால் அவர்களுக்கு வந்து குழந்தை பெற முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னும் பொழுது அவர்களுடைய அந்த கருமுட்டை இதை எடுத்து வந்து வேறொரு தாய், வாடகை தாய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய கர்ப்பப்பையில் வச்சு குழந்தை பிறப்பது அப்படின்னு. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வருட காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா சிரிப்பாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கே, அது அவ புருஷன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்திருப்பான், அதை வந்து இவங்க சும்மா கதை சொல்கிறாங்க, இப்படித்தான் பேசியிருந்திருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து அதே மாதிரி அண்ணன் கேஎம்பி அவர்கள் பேசுறதுனால அவர் 50 வருடத்துக்கு முற்பட்ட கிராமத்தை சார்ந்தவர் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். சில விஷயங்களை வந்து பூடகமாக சொல்லுவாங்க, அண்டு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்றதுனாலேயே வந்து அது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க. மறுபடியும் இந்த உதாரணம் தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு மொபைல் எடுக்கிறோம், உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன எழுதுவோம்? இந்த மாதிரி வந்து மொபைல் ஃபோன் அப்படின்றது இப்படி ஒரு சாதனம், இதில் வந்து ஆப்புன்னு ஒன்று இருக்கும், அந்த ஆப்புன்னா என்னது, அந்த பேங்க் அக்கௌண்ட் அதில் எப்படி லிங்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ஜிபே பிம் ஆப்பு இதில் எப்படி பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அவருக்கு எப்படி அக்கௌண்ட் இருக்கணும், இந்த பணம் எப்படி போகின்றது, இதெல்லாம் டீட்டெயிலாக யாராவது சொல்லிட்டு இருக்கோமா? மொபைல் எடுத்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த டெக்னாலஜி இல்லாத காலம், அது வந்து ஒரு 100 வருடத்துக்கு முந்தின காலமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயம் நடந்து மனிதன் வந்து மீண்டும் கற்காலத்துக்கு தள்ளப்பட்டான் அப்படின்னு வச்சிங்கன்னா, அப்போது ஒரு 4-5 தலைமுறை போன பிறகு இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அங்கே ஒரு கேள்வி இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். என்னவோ கையில் எதையோ எடுத்தானா, அதை தொட்டானா, உடனே பணம் வந்து இங்கேருந்து அங்கே போச்சான், என்ன உருட்டு அப்படின்னு அப்பவும் ஒரு கேள்வி இருப்பார். அப்பவும் ஒரு ஏகே உக்காந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் கேள்வி தான், do devas have materialistic body like human, how can the asura bite him? இதுக்கு நம்ம போன கேள்வியிலேயே பதில் சொல்லிட்டோம். உருவம் இருப்பதனால தான் சண்டை போடுறாங்க, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். உருவமே இல்லை அப்படின்னா அவர்களை அசுரர்களால் எப்படி வந்து கொல்ல முடியும், வெல்ல முடியும், இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதனால எங்கேயோ ஒரு இடத்துல உருவம் இல்லை அப்படின்னா அப்போது இந்திரனுக்கு 1000 கண்ணுன்னு சொல்லுவாங்க, உருவம் இல்லாத இடத்துல எப்படி 1000 கண் வந்தது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா?
Apoorvasri, I thought Balaraman always was in support of Duryodhan. Any explanation from Krishna why the good hearted Dharma undergoing கஷ்டங்கள் and Duryodhanan though evil minded and in spite of his bad deeds enjoying the luxurious life and never lived in the forest till his death, he lived a royal and comfortable life. இந்த இடத்துல அதற்கான விளக்கம் வரவில்லை. ஆனால் பல இடங்களில் வந்து அந்த தர்மத்தை பற்றி தர்மனே சொன்னதெல்லாம், திரௌபதிக்கும் தர்மனுக்கும் நடந்த உரையாடல் இதெல்லாம் வருகின்றது. இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவும் சொன்னதா குறிப்பு இல்லை. இதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக நம்ம பேசலாம். குறிப்பாக இதுதான் வந்து இன்றைக்கும் பல பேருடைய கேள்வியாக இருக்கின்றது. இந்த மாதிரி தர்மத்தை கடைபிடிக்கிறவங்களாம் கஷ்டப்படுறாங்க, அதர்மம் பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு. நிஜமாகவே அதர்மம் பண்ணுறவங்க வந்து நல்லா இருக்காங்களா அப்படின்னா எதை வந்து நல்லா இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதானே பாயிண்ட்டு. அது சொத்து, பெரிய வீடு, காரு, இல்லை ஃப்ளைட்டு, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கிறதா, இல்லை வந்து ஒரு கண்டென்டட் லைஃப், ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக கூழோ கஞ்சியோ குடித்தாலும் வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக ஒன்றா இருக்கமா, எந்த ஒரு கவலையும் இல்லாமல், அதுவே வந்து ஒரு நல்லா இருக்க லைஃப் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்தது கவலை இல்லாமல், அப்போ கவலையோடு இருந்தால் நல்லா இருக்க முடியாதா அப்படின்னா அப்படியும் நம்ம ஏற்றுக்க முடியாது. இது கவலைகள் இருக்கலாம். ஆஹா, நாளைக்கு வந்து ஃபீஸ் எப்படி கட்டுறது, இல்லை வந்து இஎம்ஐ எப்படி கட்டுறது, இல்லை பொண்ணு கல்யாணத்தை என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கவலைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் வந்து அந்த கடவுள் மீது நம்பிக்கையை வைத்து அவர் நம்மளை எப்படியாவது வழிகாட்டுவார், ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு இருந்தோம்னா அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமா தோணாது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான். குழந்தை வந்து ஒரு சைக்கிள் வேணும் அப்படின்னு கேட்டதுன்னா சரி என்னைக்காவது அப்பா வாங்கி தருவார் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்குது. அதை விட்டுட்டு ஐயோ எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சம்பளம் கம்மியாக இருக்குது, இந்த வருஷம் போனஸ் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, கடன் வேறு நிறைய இருக்குது, எங்கள் அப்பா எந்த காலத்துக்கு எனக்கு சைக்கிள் வாங்கி தருவார் அப்படின்னு எந்த குழந்தையும் கவலைப்பட்டு அழுவுறது கிடையாது. ரைட், இப்போ வாங்கி கொடுக்கல என்னைக்கோ வாங்கி தருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் சந்தோஷமாக இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்பே ஒரு சந்தோஷம்தான். அதனால் கவலை இல்லாதது மட்டுமே வந்து சந்தோஷமான வாழ்க்கைன்னு நான் சொல்கிறேன். கவலை இருந்தாலும் அந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றத நம்ம நல்லபடியாக நடத்தலாம். நல்லா இருக்காங்க அப்படின்றத வந்து எதை வச்சு பார்க்குறோம், அதில் தான் இருக்குது. அடுத்தது நண்பர் லதா ஸ்ரீகாந்த் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. வாலி வந்து தினமும் 4 திசையிலும் உள்ள கடலுக்கு சென்று அனுஷ்டானம் செய்வான். முதல்ல வந்து அர்க்கியம் விடும்போது ராவணன் தொந்தரவு பண்ணால் அவனை வந்து அப்படியே இது மாதிரி 10 தலை பூச்சி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்லாம் இது பண்ணியிருக்கான். ராவணன் வந்து தப்பிச்சா பழிச்சா போதும் அப்படின்ட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் வாலின் வீரத்தை புகழ்ந்து இருவரும் நண்பர்களானார்கள். அதே மாதிரி ராவணனை ஒரு தடவை கார்த்த வீரியார்ஜுனன் போரிலே வென்று சிறையில் அடைத்தான். பரசுராமரால் கொல்லப்பட்ட பிறகு ராவணன் விடுவிக்கப்பட்டான். அதுக்கப்புறம் பரசுராமர் வந்து ராமரின் தெய்வீக ஆற்றலை உணர்ந்து தனது வில்லையும் சக்தியையும் ராமருக்கு வழங்கி தவம் செய்ய சென்றார். வாலி ராவணன் இருவரையும் கொன்ற ராமர் எவ்வளவு ஆற்றல் மிக்கவர், இதையெல்லாம் தெரியாமல் சிலர் வாலி ராவணன் புகழ்வது என்ன அறியாமை நண்பரே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று கவனிக்கணும், இந்த ராவணன் இவன் என் முப்பாட்டன் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் ராமர்னு ஒரு கற்பனை பாத்திரம், இது வந்து தமிழகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, ராமாயணமே கட்டுக்கதை இப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிங்க ராமர் கற்பனை பாத்திரம், ராமாயணம் கட்டுக்கதை, ஆனால் ராவணன் மட்டும் அங்கே முப்பாட்டன் அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இன்னைக்கு இதுதான் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது ஹீரோக்கள் அப்படின்னா அவங்க வந்து நல்லது செய்வாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்காது அப்படின்றது மாறி போயிட்டு ஹீரோனா வந்து அவன் ஒரு முள்ள மாதிரி முடிச்சவுக்கி பொறுக்கி அப்படின்ற மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்க மாதிரி இங்கேயும் வந்து ராவணன் என்னுடைய முப்பாட்டன், இவங்களுக்கெல்லாம் வந்து ராவணன் யாரு என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சு இது பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்து ராமரை தெய்வமாக கொண்டாடுகின்றீர்கள், நாங்கள் அதுக்கு ஏதாவது செஞ்சே தீருவோம் அப்படின்றதுக்காக ராவணனை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது. சொல்லப்போனால் ராவணன் வந்து ஒரு பிராமணன், அவன் தீவிர சிவபக்தன். சரிங்க, அப்போ என்ன சொல்றீங்க? அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். இது இந்த செலக்டிவ் பொங்கல் அப்படின்ற மாதிரி செலக்டிவாக எடுத்துட்டு ஏதோ ஒன்று நாங்கள் வந்து இவரை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கவே வேணாம், அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.